கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஐயா, ஆகம விதி, ஆகம விதி, ஆகம விதினா என்ன?
ஆகம விதி, ஆகம விதி, ஆகம விதின்னா என்ன? மொத்தத்தில் ஆகாத விதி ஆகம விதி. முன்னாடி எல்லாரும் உட்காந்து யோசிக்கிறாங்க, எப்படி வந்து இந்த பூமி இயங்குது, காற்று எப்படி வந்து போகுது, எப்படியெல்லாம் இந்த பூமி சுற்றுது, சூரியன் எங்கே உதயமாகுது, உத்தராயணம் எங்கே இருக்குது, தட்சிணாயணம் எப்படி இருக்குது, எந்த பக்கம் இந்த கோயில் கோபுரம் கட்டினா நிழல் விழாது, இப்பெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு புக்கு எழுதுறாங்க. இப்படி இப்படி கட்டுங்க, இந்த மாதிரி வைங்க, நார்த்து சவுத்தெல்லாம் ஒழுங்காக தான் இருக்குது, வடதுருவத்துக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது, அது எப்பவுமே என்ன பண்ணிடலாம், மையமாக வச்சுக்கலான்ட்டு. வடக்கு ஒரு துருவம், இந்த ஸ்டார் சூரியனெல்லாம் தாண்டி கோள்களெல்லாம் தாண்டி நட்சத்திர மண்டலத்தை தாண்டி தனியாக ஒரு ஸ்டார் இருக்குது, அது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குது. இதை வச்சு நம்ம எல்லாத்துக்கும் போயிட்டுலாம் வர முடியும். அதுக்கு வச்சு நம்ம இதுக்கு மாதிரி வீடோ கோயிலோ எதுவுமே கட்டிக்கலாம் அப்படின்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணி இப்படி இப்படி கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு கட்டியும் இருக்கிறாங்க, கட்டி சாதிச்சும் இருக்கிறாங்க. இது வந்து ஆகம விதியாக இருக்குது. இவங்க ஆகம விதின்னு ஊரில் போனது வந்தெல்லாம் சேர்த்துப்பானுங்க. ஆகம விதி நீ உள்ளே வரக்கூடாது, ஆகம விதி மட்டமானுங்க இந்த இது மேலே ஏறக்கூடாது, ஆகம விதி கறி சாப்பிடக்கூடாது. அவங்க நல்லா கறி சோறு துண்டு தான் போய் கண்டுபிடிச்சி எழுதியிருப்பான். மூளை பலம் இல்லாதவன் யோசிப்பானா? நல்லா புரிஞ்சு வச்சுங்க. சைவம் சாப்பிட்டீங்கன்னா உடனே ஜீரணமாயிடும். அசைவம் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அசைவம் சாப்பிட்டா லேட் ஆகும். அப்போ அசைவ கறி நல்லா கறி மீன்லாம் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் 2 ஹவர் 3 ஹவர் 4 ஹவர் 5 ஹவருக்கு என்ன பண்ணுவானா, சாப்பாடை பற்றிய யோசிக்கவே வேணாம். ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு ஃபுல்லாக யோசிச்சுன்னுக்கலாம், எதை அதை இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணலாம். தயிர் சோறு சாப்பிட்டா என்ன ஆகும்? நீ என்ன சாப்பிட்டு பாரு, 2 ஹவரில் பசி எடுக்கும். ஒரு பிரியாணி சாப்பிட்டு என்ன ஆகும்? மறுநாள் காலைல கூட ஏப்பம் வந்தால் அதே தான் வாசனை. ஒரு நைட்டு விட்டுலாமா கூட பார்ப்பேன். நீ மத்தியானம் புல் கட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டேன்னு வச்சுக்கா, நீ ஒரு நாளைக்கு என்ன பண்ண வேணாம், சாப்பிடவே வேணாம். இது மாதிரி அசைவம் சாப்பிட்ட மனுஷன் தான் போய் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க முடியுமே தவிர சைவம் சாப்பிட்டனாலும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது, வாய்ப்பில்லை. பிற்காலத்தில் சைவம் சாப்பிட்டோன்னு கண்டுபிடிச்சிருப்பான், சேர்ந்து நிற்பான். இவனுக்கு புக்கை வச்சு விட்டு திருத்தத்து ஒரு வேலையை வச்சுருக்கிறானுங்க, நமக்கு சாதகமாக என்னென்ன பண்ணலான்ட்டு. ஆகம விதி பண்ணவும் ஆரம்ப காலத்தில் ஒரு மாதிரியாக தான் இருந்துக்குது. ஆல்மா இடையில உள்ளே பூந்தவங்களாம் என்ன பண்ணிக்கிறான்னா அவன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணிட்டான், ஆகம விதின்னு எதனா சொன்னாக்கா ஆகம விதி சொல்லுது, ஆமாம் அது மனு சொல்கிறாரு. யார் சொன்னால் நமக்கு என்னன்றா? பூமி இப்போ இங்கே வாழ்க்கை இப்போ நமக்கு அன்றைக்கி யாரோ அதெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சதெல்லாம் உண்மையாக கூட இருந்துன்னு போனேன். எனக்குன்னா இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் போய் வாழ போகிறேன். என்ன சொல்கிறது, கிச்சன் இச்சா மாற்ற முடியும் இல்லை, கட்டில் போட்டால் உள்ளே கூட போக முடியாத மாதிரி தான் ரூம் கட்டி வச்சுக்கிறான். இல்லை 5000 ஸ்கொயர் ஃபீட்டு, 6000 ஸ்கொயர் ஃபீட்டு, இல்லை 300 ஸ்கொயர் ஃபீட்டு, 400 ஸ்கொயர் ஃபீட்டு, 100 ஸ்கொயர் 100ல் 5000ல் இப்படி ஸ்கொயர் ஃபீட்டில் வீடுங்களை கட்டி விட்டு இங்கே தான் கிச்சனுன்றான். என்ன பண்ணுறது? நீ போய் மாற்ற முடியுமா? ஒன்றும் கவர்மெண்ட்டு இதுலலாம் அவசியம் பண்ணலாம் போனால் என்ன அது இத்து போய் கொட்டின்னு தான் இருக்குது. அங்கே போய் ஆகம விதிங்கெல்லாம் சொல்ல முடியுமா? ஆனால் ஆகம விதின்றது யாரோ முதல்ல மூதாதையர்கள், அறிவு சார்ந்த மனிதர்கள், சிந்தனை தெரிந்த மனிதர்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டு கொடுத்தாங்க. பின்னாடி வரவன் என்ன பண்ணிட்டான், திருத்தி விட்டு தீர்த்தி குறைச்சி விட்டு ஆகம விதிகள்லாம் எழுதப்பட்ட வித மொழியிலேயே இருக்குதானா? இல்லை, மாறப்பட்டிருக்குது, திருத்தப்பட்டிருக்குது, கூட்டப்பட்டிருக்குது, குறைக்கப்பட்டிருக்குது. அதனால் அன்றைக்கி இருந்திருக்கலாம், இனி நமக்கு தேவையில்லை. இன்றைக்கி ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், வாழ்ந்துக்கலாம். கோயிலை அந்த கட்டின கோயிலை எதுவும் பண்ண வேணாம், பாதுகாப்பாக வச்சுக்குவோம். புதுசாக கோயில் கட்டும்போது நல்லா ஒரு அழகாக ரூப் போட்டு கட்டிக்க வேண்டியது தானே. சமூக கடங்கள்லாம் கட்டேன், எவ்வளோ பில்டிங்லாம் ஸ்ட்ரக்சர்லாம் வந்துச்சு, நூலகங்கள்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி கட்டலாம் தானே. இப்போ பாரு இங்கே எப்படி கட்டிடுறேன், இது ஒரு ஆகம விதி தான். இப்போ நமக்கு இப்போ இது மாதிரி சேர் போட்டு மேலே போட்டு உட்காந்துங்கிறேன், இது மாதிரி சேர்லாம் போட்டு பந்தாவாக மேலே ஏறி உட்காந்துன்னு உங்களெல்லாம் அப்போ தான் அங்கே லாஸ்ட் ஒரு முறை என்ன பண்ண முடியும், ஒன்று பலனுடைய உள்ளே உட்காந்தா இருக்கான். இதுதான் விதி. ரூல் என்ன, மேடை ஏறி மேலே உட்காந்துன்னு பார்க்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும். என் தலையை விட உங்கள் தலையெல்லாம் என்னோட உயரம் வந்து எப்படி இருக்கும்ல, இல்லை எப்படி பார்த்து பேசணும், நல்லாவா இருக்கா? ஹிட்லர் எப்பவுமே குதிரை மலையில் உட்காந்தே பேசின்னு போகிறான். அது ஐடியாலஜி. ஸோ அதான் விதி. ஆகமம்னா அதுதான். எது ஆகும் செயல், எந்த செயல் செஞ்சால் ஆகமாக இருக்கும், நல்ல ஆகச்சிறந்த செயல் எது, அது ஆகம விதின்னு நம்ம வச்சுக்க வேண்டியது தான். எதெல்லாம் நல்லதோ எதெல்லாம் சரியோ எது ஆகச்சிறந்ததோ அதை என்னவாக்கிக்கலாம். நம்ம புதுசாக கண்டுபிடிச்சி வார்த்தையை கண்டுபிடிச்சி மாற்றிப்போம். அவனுக்கு ஆகம விதின்னு எதனா சொல்லணும் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், மீசை வச்சுக்கலாமா அவனாவா? யாருது என்ன பண்ணணும்? நான் சொல்கிற மீசெல்லாம் வச்சுன்னு வரக்கூடாதுன்னா என்ன, அது வராதுன்ற. நான் மீசை முக்கியமாக தான் இங்கே என்ன பண்ணாத வராது. மீசை முக்கியமாக என்ன பண்ணு, உன் மீசை மேலே யார் கவனமாக இருக்குண்ணா, நீ தான். புரியுதாண்ணா சொல்கிறேன்ட்டு? வாழ்க்கை யாருது, யார் சரியாக வாழணும்? அவனை ரூல்ஸ் போட்டு தருது. கிழக்கு பக்கம் தான் உட்காந்து காக்கா போனோன்றான், என்ன பண்ணலாம்? அப்பார்ட்மெண்ட்டில் மேற்கு பக்கம் வச்சுட்டுக்கிறாங்க, நீ அங்கே போய் திரும்பி உட்காந்துக்க வேண்டியது தான். பேசன்ல அந்த பேசன் சட்டி இப்படி இருந்தால் கூட என்ன பண்ண முடியும், போட்டு தொடப்பு வச்சு வாரி உள்ள தள்ளி போட வேண்டியது தான்.
கோயில்ல போய் சாமி கும்பிடும்போது இது இப்படிதான் வந்து கும்பிடணும், ஆகம விதிப்படி கட்டியிருக்கு அப்படின்னா என்னன்னு கேட்கும்போது சொல்ல மாட்டேங்குது.
தெரியாதுல்ல. ஆகம விதின்றது யாரோ சொல்லிக்கிறாங்க, நமக்கு என்ன வந்து ஆகமத்தில் சொல்லுவோம் நான் இதான்பா அப்படின்னுவாங்க. படையல் போட்டு முன்னாடி போய் சாப்பிடாதுன்னு எதுக்கு சொன்னாங்க? சாமி வந்து சாப்பிட்ருப்பதுன்ட்டா. எதுக்கு படையல் போட்டாங்க? சாமி குழந்தைங்க இல்லை பெரியவங்க போய் சாப்பிட்றாங்க, ஏன் சாப்பிடாதுன்றாங்க? அதில் ஒரு ரூல்ஸுக்கு தெரியுமா, பல்லு மளிகாத குழந்தைங்களாம் சாப்பிட்லாம்.
அப்போ பொக்கை வாயாச்சுனாக்க சாப்பிட்லாம். இல்லைன்னா டாக்டர்கிட்ட போய் ஆப்ரேஷன் பண்ணி பல்ல எடுத்து போட்டு செட்டு பல்லு கட்டவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கலாமா? எதுக்கு சொன்னாங்க படையல் போட்டால் ஏன் சாப்பிடக்கூடாது? எல்லா ஐட்டமும் வந்த பேர் சாப்பிட்ணும். அம்மா காரி வீட்டில் கிச்சனில் இருப்ப, நீ சாப்பிட்டு காலி பண்ணிட்டு அவளுக்கு எப்படி போய் சேரா? இப்போ ஒரு பெரிய ஃபேமிலி இருக்கும், ஒரு 10 பேர் 20 பேர் கொண்ட கூட்டமாக இருப்பாங்க. அப்போல்லாம் தலைப்புள்ளி தான் அந்த அந்த இலை போனோம்.
தலைமுறை தான் படைச்சல் சாப்பிடணும்னு எடுத்து வைப்பாங்க.
ஏற்று முதல்ல விற்பாங்கல்ல. அப்போ ஒரு அண்ணன் நான் செஞ்சேன்னு ஒரு ரூல்ஸ் காட்டுருவாங்க. அதிரசம் இருக்குது, பாயசம் இருக்குது, வடை இருக்குது, என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு முதல்ல உனக்கு தெரியணும். நிறைய ரெண்டே அதிரசம் ஃபார்மாலிட்டி வச்சிருப்பான், சாப்பிட்டா என்ன ஆகும்? அப்போ எல்லாம் தெரிஞ்ச உடனே பார்த்துட்டு ஓகே இவ்வளோ இருக்குது கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்கல்ல. அதிரசம் எங்கே, பாயசம் எங்கே? குடும்பத்தில் 10-15 புள்ள பெற்றுட்டு இருப்பாயா, எந்த குழந்தை என்ன சாப்பிட்டுன்னு தெரியாது. படையல் போட்டு எல்லாரும் உட்கார வச்சு நல்ல நாள் முதமாச்சு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்ல, எல்லாம் ஒழுங்காக உட்கார வச்சு கும்பலாக என்ன பண்ணுவாங்க, தலைவாழை போட்டு எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க, உட்கார வச்சு என்ன பெரிய மருமவோ சின்ன மருமவோ மூத்த மருமவோ, இப்போ ஆண்கள்லாம் ஒரு ரைட் ஒரு வாட்டி ஆமா கும்பலாக இருந்தாங்க. இப்போ 4 பேர் 2 பேர் தான் நியூக்ளியர் ஃபேமிலின்னு ஆகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எல்லாம் நியூக்ளியர் தானே, எல்லாம் சின்ன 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 சின்னதாக ஆகிட்டு இருக்கிறாங்க. இப்போ செல்லுமா அந்த மாதிரி படையல் போடுறதெல்லாம் குக்கர்லேயே 2 இட்லி மட்டுமே ஊற்றி வைக்கிறாங்க. அப்போல்லாம் தட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றி வச்சாவே காணாமல் போயிடும். 25 இட்லி 26 இட்லி சாப்பிட்ட மனுஷன் நான். 2 சாப்பிடலாமா 3 சாப்பிடலாமான்னு யோசிக்கிறேன். என்ன அர்த்தம் போயிடுச்சு எல்லாம். இப்போல்லாம் உட்கார வச்சுன்னு எங்கள் அம்மா தோசை சுட்டு போட்டு ஓஞ்சி போயிடுவா, கையெல்லாம் இதெல்லாம் சக்கடெல்லாம் நோவுதுறான்னுவா. அப்போதான் ஓகே போதுன்றது. வயிறு புல்லாகல. அப்படின்னா தோசை நல்லா இருக்காதெல்லாம் இல்லை, அப்படி இருக்கும். அப்படிதான் அந்த வேணுங்க தான் வெட்டு போட்டு வச்சுன்னு. இப்போ ஆகம விதி என்ன? சும்மா சொல்கிறவங்களாம் சொல்லணுப்பா, என்ன பண்ணுங்க நீங்கள்? தெரியா கட்டி ஆகம விதின்னு சொல்லி மைப்பிருத்து கூப்பிட்டு வச்சு என்னடா அது விதின்னு கேட்கணும். தெரியாததுக்கு நீ என்ன பிரச்சனை? என் ஸ்ரீபி தான் கும்பிட்டு போவான்னு கும்பிட்டு வாங்க. எங்கள் அப்பா இங்கேருந்து மாடு வண்டி கட்டிட்டுன்னு போவான் பெரிய பாலத்துக்கு, வெளியே நிற்க வச்சு ஆடு வெட்டி இங்கேயே பிரியாணி பண்ணி இப்படியே இட்டுன்னு வந்துடுவான். அந்த லைனில் நிற்க வைக்க வேண்டாம், 4 ஹவர் நின்று போடான்னுவான். நாங்கள் நல்லா தானே இருக்கிறேன். இங்கேருந்து மாடு தமாஸ்க்காக இட்டு போகிறது இப்போ தானே,
இப்பவும் அதான் நடக்குது. இப்பவும் அப்படிதான் நடக்குது. வெளியே வெட்டி வெளியே சாப்பிட்டு வெளியே வந்துடுது.
அவ்வளோதான், உள்ளே போகிறது இல்லை. நேரத்துக்கு போகிறது எது? கறி சாப்பிட்றதுக்கு. ஆகம விதி ஆகாத விதி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.